இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்த எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவுக்கு கல்தா. எடப்பாடி பழனிசாமி உண்மையாகவே தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றாரா? தேமுதிகவுக்கு என்ன கல்தா அப்படின்றத இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோம். செய்தியை சுருக்கமா சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய பின்புலங்கள் என்னென்ன என்பதை பற்றி விரிவா உங்ககிட்ட சொல்றேன். நாம் ஒரு புதிய சேனலை உருவாக்கி இருக்கிறோம், Etti talks அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்க அதை தொட்டும் அங்க போய் வீடியோ பார்க்கலாம், இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா நான் மெசேஜில வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோவுடைய லிங்க் தருவேன். அங்க தொட்டீங்கனாலும் வீடியோ பார்க்கலாம், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் இந்த வீடியோவில் நான் வந்து தினந்தோறும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இந்த சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாளைக்கு முன்பாக தான் பத்திரிகையாளரை சந்திச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? ஒரு தலைவன் என்கின்றவன் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும், அப்பதான் நம்பிக்கை ஏற்படும். அடா நீ சசிகலாவுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலனா கூட பரவாயில்லையா, டிடிவி மற்றும் பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலனா கூட பரவாயில்லையா, ஆனா எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அப்பதான் மக்கள் உன்னை நம்புவாங்க. கட்சி தலைவர்களுக்கே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவாரா என்ற சந்தேகம் வந்துடும். மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்றால் வாக்கு செலுத்த மாட்டாங்க. அதனால ஒரு தலைவன் என்கின்றவன் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்லாம் பேட்டியளிச்சாங்க. தேமுதிகவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தர வேண்டியது அவங்க கடமை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அஞ்சு சீட்டு போட்டி, ஒரு சீட்டு மாநிலங்களவை, சோ மொத்தம் ஆறு சீட்டுப்பா உறுதியளித்தார்கள். அவங்க பேப்பர்ல எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. அதனால உறுதியளித்த மாதிரி தரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி மாநிலங்களவை உறுப்பினருக்கு அதிமுக இருந்தே ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். சோ இந்த ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்திருப்பது எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை என்றே சொல்லலாம். தேர்தல் கணக்கு சரியா போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஜெயலலிதா என்ன நடைமுறையை கடைபிடிப்பாங்களோ அதே நடைமுறையை கடைபிடித்திருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. கூட்டணி பலமா இருக்கணும், அது மட்டும் கிடையாது, மெகா கூட்டணியாகவும் இருக்க வேண்டும். அதற்காக பல வாக்குறுதியை எடப்பாடி பழனிசாமி கொடுத்துதாகணும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி தான் ஆக வேண்டும். அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ரெட்டலையை காப்பாற்றணும். சோ ரெட்டலையை காப்பாற்றணும்னா அதிமுகவுக்கு பாராளுமன்றத்துல குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு எம்பியாவது இருக்கணும். ஆனா இப்போ ரெண்டு பேர் வந்து பதவி இழப்பதனால அதிமுகவுக்கு வந்து மூன்று எண்ணிக்கை தான் வருகிறது. சோ இந்த ரெண்டு பேரை கொடுத்தாவது பார்லிமெண்ட்ல ஐந்து பேராவது இருப்பாங்க. இது ரெட்டலையா உரிமை கொண்டாடுவதற்கு வலுவாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, திமுகவுல சிறுபான்மை பக்கத்திலிருந்து வில்சனுக்கு வாய்ப்பு தராங்க. திமுகவுடைய அனைத்து வழக்குகளுக்கும் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா வாதாடுறாரு. அதே மாதிரி அதிமுக எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்ற பல வழக்குகள்ல களம் இறங்கி வாதாடினவரும் வெற்றி பெற்றவரும் அதிமுகவுல மாநிலங்களவை உறுப்பினராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்பதுரை தான். இவர் அதிமுகவுல மாநில வழக்கறிஞர் அணி செயலாளராக இருக்கின்றார். பெரிய பதவி தான். சோ இவருடைய பங்களிப்பும் சரி, இவரு அதிமுக பற்றி பொது வழியில பேசுகின்ற திறனும் சரி, எக்ஸலண்ட். வில்சன் அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் வாதாடலாம், ஆனா பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது திணறுவார். ஆனா இந்த இன்பதுரை அவர்கள் மடை திறந்த ஆறு போல நன்றாக பேசக்கூடியவர். சோ அதனால இன்பதுரை அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு போறது நல்லதா. வில்சனும் நாடார் தான், இன்பதுரையும் நாடார் தான். அதனால ரெண்டு பேருக்கும் சமமா இருக்கும் அப்படின்றதுனால தான் இப்ப அதிமுக திமுகவை ஃபாலோ பண்ணி இன்பதுரைக்கு வாய்ப்பு தந்திருக்காங்க. சோ இப்போ வட மாவட்டங்கள்ல நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறையவே கோல் வச்சுக்கின்றார். சோ அவருடைய ஆதிக்கத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு வாய்ப்பு தந்து நாடாளுமன்ற உறுப்பினராக்கணும். அதற்காக தான் தனபால் என்கின்றவருக்கு கொடுத்திருக்காங்க. இவர் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய அவைத்தலைவராக இருக்கக்கூடியவர் தனபால். இவருக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஜெயலலிதா பாணியை கடைபிடிக்கின்றார் என்று சொல்லுவாங்க எடப்பாடி பழனிசாமியை. ஆமாங்க, கட்சிக்காக உழைத்தவர்கள் எங்கிருந்தாலும் சரி, அட கட்சி மறந்து போய்விட்டதோ, நாம தான் பயங்கரமா உழைக்கிறோமே, கண்டிக்கவே இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கின்ற தருணத்துல அதிமுகவுல எங்கிருந்தாலும் சரி, எவ்வளவு எளியவர்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருவது அதிமுக வழக்கம். அதே மாதிரி தான் தனபால் வந்து பாத்தீங்கன்னா எளிய குடும்ப பின்னணி கொண்டவர். அவருக்கே வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதிரடியாக எடப்பாடி பழனிசாமி வாய்ப்பு தந்திருக்கின்றார். அது மட்டும் இல்ல, தேமுதிகவுக்கு சீட்டு தரல என்பது உண்மைதான். ஆனா இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தந்திருக்க வேண்டும். இப்போ எங்களுடைய தருணம். ஏன்னா ஏற்கனவே வந்து ஜி கே வாசன் அவர்களுக்கு தரேன்னு சொன்னாங்கப்பா அதிமுகவுல, அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அன்புமணி ராமதாஸுக்கு தரேன்னு சொல்லிட்டாங்க, தந்துட்டாங்க. ஆனா இது எங்களுடைய டர்னு, எங்களுக்கு தான் கொடுத்துருக்கணும். ஆனா கொடுக்கல. எல்லாமே தேர்தலை கணக்கு வச்சுதான் மாநிலங்களவை உறுப்பினர் வாக்குறுதியா தராங்க. நாங்களும் தேர்தலை கணக்கு வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி யாருடன் என்பதை நாங்க ஜனவரி மாசம் கடலூர் மாநாட்டில் அறிவிச்சிருப்போம் அப்படின்னு தேமுதிக சொல்லிவிட்டது. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் தேமுதிகவுக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாசம் அவங்களுக்கு சீட்டு உண்டு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம தேமுதிக அதிமுக கூட்டணியில தான் இருக்குது அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆனா தேமுதிக பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி இருக்கிறோமா இல்ல நாங்க திமுக கூட்டணிக்கு போக போறோமா அப்படின்றதெல்லாம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெளிவா சொல்லல. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு சீட்டு கிடைக்கலன்னு சொல்லிட்டு நேரடியாக திமுகவுடன் கை கோக்கவும் அவங்க தயங்க மாட்டாங்க.
ஏற்கனவே திமுக என்பது தெலுங்கர்களுக்கான கட்சி அப்படின்ற ஒரு எண்ணம் இருப்பதனால பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நிச்சயமாக திமுக கைகோர்ப்பதற்கு தயங்கவே மாட்டாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. அது மட்டும் கிடையாது, இங்க ஒரு சீட்டு கிடைக்கல நான் திமுக போறேன் அப்படின்னு போகின்ற போது அங்க போய் ஒரு சீட்டை பெறுவார்களா என்று கேட்டீங்கன்னா பெறமாட்டாங்க. அதிமுக கோச்சிக்கிட்டு திமுகவுக்கு போனாங்கன்னா இங்க சாதிக்காததை அங்க சாதிக்கணும். ஆனா இந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் உடல்நலம் குன்றின பிறகு கட்சியை கையில் எடுத்த பிறகு ஒவ்வொரு தேர்தலையும் சரி திமுகவினுடைய கதவை தட்டிவிட்டு தான் அதிமுக வந்திருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாகவே தெரியும். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன சொல்றாங்க, ஜி கே வாசன் மற்றும் அன்புமணிக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அன்புமணிக்கோ ஜி கே வாசனுக்கோ உறுதியளிக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உறுதியளித்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உறுதியளித்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம ஜி கே வாசனுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் கொடுத்தாங்க. இதை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கணக்கிடணும். எப்படியா இருந்தாலும் அறிவிக்கப்பட்டு ஓராண்டு அல்லது ரெண்டு ஆண்டு பொறுத்து தான் மாநிலங்களவை சீட்டானது கடந்த காலங்கள்ல அதிமுக தந்திருக்கிறது. அதே மாதிரி நமக்கு ஓராண்டு இரண்டு ஆண்டு கழிச்சு தான் தருவாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சியை தேர்தலுக்காக தயார்படுத்தணும். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு கூட்டணியும் அதிமுகவுடன் இணையுதுன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு கூட்டணிக்கும் ஒவ்வொரு மாநிலங்களவை எம்பி உறுதியளிக்க முடியுமா? எப்படியா இருந்தாலும் பாமக இங்கதான் வந்து இணையணும். அப்போ பாமகவுக்கு இதே மாதிரியா ஒரு உறுதியளிக்கணுமா, வாக்குறுதி கொடுக்கணுமா அப்படின்ற எண்ணம் வருமா இல்லையா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பல கட்சிகள் இருக்குது. இப்ப தேமுதிகவுக்கு இந்த சட்டமன்ற தேர்தலை அடிப்படையாக வச்சு சீட்டை இப்ப கொடுத்தோம்னா அடுத்தடுத்தவங்க அப்படியே கேட்பாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உறுதியளித்ததை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தரேன், காலம் மட்டும் தான் கடந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இது வாக்குறுதி அல்ல, வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறாங்க. சோ மே மாதம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் அறிவிப்பாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பதனால நிச்சயமாக தேமுதிகவுக்கு வந்து சீட்டு கிடைக்கும். அதனால கோபித்துக் கொள்ளக்கூடாது. அதற்காக திமுக கூட்டணியில போய் இணையவும் கூடாது. அங்க போய் ஒரு நாலு சீட்டு வாங்குறது பெருமை கிடையாது. திமுகவை எதிர்த்து தான் வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக தொடங்கப்பட்டது. ஆதியிலிருந்து இன்று வரைக்கும் திமுக எதிர்ப்பு மட்டும்தான் தேமுதிக. இன்னைக்கு திமுகவினுடைய பொதுக்குழுல கேப்டன் அவர்கள் இறந்ததுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றிருக்கின்றார்கள் என்றால் உடனடியாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நன்றி தெரிவித்திருக்கின்றார்கள். அண்ணன் தம்பி அப்படின்னு ஸ்டாலின் ஐயாவை வந்து உரிமையும் பாசமும் போட்டு கொண்டாடி இருக்கின்றார்கள். அது அவங்க எப்படி ஒன்னாலும் கூப்பிட்டு போட்டோம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் திமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் ஒட்டுமா? சோ எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கின்ற கோபத்தினால திமுகவுடன் நெருங்குவது சரியானதா இருக்குமா? வாழ்நாள் முழுவதும் திமுக தீய சக்தி, அதை ஒழித்தே தீர்வேன் என்று சபதம் எடுத்த விஜயகாந்தனுடைய செயலுக்கு எதிராக நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செயல்படுகின்றார் என்றால் அந்த தொண்டர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்?
ஸோ தேமுதிக இருக்கிறவங்க மதசார்பற்றவர்கள், இறை நம்பிக்கை கொண்டவர்கள். ஸோ திமுகவுடன் கைகோர்ப்பது சரியா இருக்குமா? ஸோ இப்போ எம்பி சீட்டு தரல, தள்ளி வச்சுட்டாங்கன்னா நீங்க கொஞ்சம் கூடுதலாக வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் விதமாக, எனக்கு இந்த பாருப்பா அஞ்சு சீட்லாம் வேணாப்பா, எனக்கு பத்து சீட்டு கொடு, மாநிலங்களவை உறுப்பினர் பதவியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தரேன்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தர, அதனால சீட்டு கொஞ்சம் அதிகமா கொடு அப்படின்னு வேற வலிமையை தேமுதிக வலுப்படுத்தலாம், உயர்த்தலாம். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் தேமுதிக பொறுத்த வரைக்கும் விஜயுடன் போவாங்களா? போனாங்கன்னா ஈகோ இருக்கிறது. நேத்து தொடங்கின கட்சியுடன் வந்து தமிழகத்துல மாற்றத்தை கொண்டு வர போறோம் என்று கேப்டன் தொடங்கின கட்சியை கூட்டணிக்கு நாங்க கூட்டம் போயிட்டேன் அப்படின்னு சொன்னா அது சரியானதாக இருக்காது. சோ பாமக பொறுத்த வரைக்கும் குழப்பமெல்லாம் தீர்ந்துகிட்டு வருது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, டிவியில பிளாஷ் நியூஸ் வந்திருக்குது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாசுடன் நெருங்குகின்ற அளவுக்கு சூழ்நிலையை மாற்றி இருக்கின்றார். அது பற்றியான வீடியோ நாளைக்கு வரும், முழு தகவலை கேட்டுட்டு. இது மட்டும் இல்ல, அதிமுக கூட்டணி இருக்கக்கூடிய பாஜக கூட அண்ணாமலைக்காக ஒரு சீட்டு கேட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி இருக்கிறது ரெண்டு சீட்டு, யாருக்குன்னு கொடுப்பாரு? அதனால கூட்டணி கட்சிகளுக்கு இல்லை, நாங்களே இந்த முறை நின்னுறோம், அடுத்த முறை உங்களுக்கு எல்லாருக்கும் தரோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்திருக்கின்றார். சோ அதிமுக பாஜக கூட்டணி உருவாகின்ற பொழுது சூழ்நிலையானது தமிழகத்துல மாறி இருக்கிறது. திமுக தான் இனி எல்லாத்துக்கும் அவங்க கூட்டணி தான் பலமா இருக்கிறது, அதை வீழ்த்த முடியாது அப்படின்னு மனநிலையானது அப்படியே இருக்கின்ற போது இப்போ அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி திமுக வீழ்த்தக்கூடிய அளவுக்கு வலிமையான கூட்டணியா தான் இருக்குது. மீண்டும் தேமுதிக, பாமக மீதி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக திமுக கூட்டணி மண்ணக்கவும். நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்களா, பாஜக மற்றும் அதிமுக தனித்தனி வாங்கின வாக்குகள் அப்படின்னு உளவியல் ரீதியாக திமுகவுக்கு பெரிய பிரச்சனை உண்டு பண்ணக்கூடியது இந்த பாஜக அதிமுக கூட்டணி தான் அப்படின்னு ஒரு உளவியல் ரீதியான கருத்து நிலவுகின்ற போது, மக்கள் எல்லாம் நினைக்கின்ற போது தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு போய்விடக் கூடாது. அழையா வீட்டில் நுழையா சம்பந்தியா, அது எந்த அளவுக்கு அவமானகரமா இருக்கும் அப்படின்னு பாத்துக்கோங்க. சோ எடப்பாடி பழனிசாமி சீட்டு இல்லைன்னு சொல்லல, உங்களுக்கு சீட்டு உண்டு, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏம்பா எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுத்தா என்ன கொடுக்காட்டா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. சோ நீங்க நடக்க போகின்ற சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக அஞ்சு சீட்டோ ஆறு சீட்டோ சட்டமன்ற தேர்தலில் வாங்கி நின்று வெற்றி பெறலனா கூட மாநிலங்களவை உறுப்பினர் உறுதியா கிடைக்குது அப்படின்னும் போது நமக்கு சட்டமன்ற தேர்தலில் உழைச்ச பலன் வந்து பாத்தீங்கன்னா மாநிலங்களவையில வந்து கிடைக்கும்.
ஆனால் தேமுதிக பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒரு உறுதியான முடிவெடுத்திருக்கின்றார். கட்சிக்காரங்களுக்கு சீட்டு கொடுத்திருக்கிறாரு, அதே மாதிரி உழைச்சவங்களுக்கு சீட்டு கொடுத்திருக்காரு. ஒரு கூட்டணிக்கு கொடுத்து இன்னொரு கூட்டணி கட்சி கொடுக்கலன்னா பிரச்சனையாகும். அதனால கூட்டணி கட்சிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தரணும்னு உறுதியளித்திருக்கிறார். ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எடுக்கின்ற முடிவு துணிச்சலாக எடுக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி கட்சி நலன் சார்ந்து முடிவெடுக்கின்றார். அதனால எடப்பாடி பழனிசாமி உறுதியா நின்று நல்ல முடிவெடுத்திருக்கின்றார். ஸோ தேமுதிகவுடைய எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்றத கணக்கில் வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி இது முடிவெடுக்கல. தேமுதிக கூட்டணிக்கு வேண்டும், நிச்சயமா நீங்க போகக்கூடாது, உங்களுக்கான இடம் அதிமுகவில் சரியான இடத்துல வச்சிருக்கிறோம், கூட்டணி கட்சிகளுக்கு என்ன வாய்ப்பு தரலாம் என்ன வாய்ப்பு தரக்கூடாது என்று திமுகவும் போடும் அதிமுகவும் போடும், ஏன் இன்னைக்கு பிறந்த தவேகா கட்சியும் போடும். அதனால இக்கரைக்கு அக்கறை பச்சை. தேமுதிக என்ன முடிவெடுக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. மொத்தத்துல தேமுதிகவுக்கு எடப்பாடி பழனிசாமி சீட்டு மறுத்திருப்பது அரசியல் விமர்சகர்கள் சொல்வது என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்தா கொடுத்துருக்காங்க, தேமுதிக தான் இனி முடிவெடுக்க வேண்டியதா இருக்கிறது. ஸோ இந்த முடிவு உண்மையாகவே தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது, ஆமா, திரும்பி பார்க்க தான் வைத்திருக்கிறது. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்ம வைகோ அவர்களுக்கு திமுக கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா சீட்டு கொடுக்கல, மறுத்துட்டாங்க. அதை பத்தி யாருமே விவாதம் பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டு போயிட்டேன்ட்டாங்க. திமுகவில் யாருக்கெல்லாம் சீட்டு கிடைச்சதோ அவங்கள பற்றி மட்டும் பேசிவிட்டு போய்விட்டாங்க. ஆனா அதிமுகவில் ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் வாய்ப்பு அவங்க கட்சிக்கே கொடுத்துட்டாங்க, தேமுதிக தரல, கூட்டணி கட்சிகளுக்கும் தரல அப்படின்னு சொன்ன பிறகு காலையிலிருந்து ஒரு மணி வரைக்கும் விவாதம் நடத்துறாங்கன்னா, அப்போ இந்த சீட்டு ஒதுக்குனதே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லா ஊடகத்தையும் தன் பக்கம் திருப்பி இருக்கின்றாரு, தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றாரு. ஸோ தேமுதிகவுக்கு தரலனா தேமுதிக எங்கேயோ போக போகுது பாரு அப்படின்னு யார் யாரோ கதை அளந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு தேமுதிகவுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லா தெரியும். தேமுதிகவை எப்படி மதிக்க வேண்டும், என்ன உரிய மரியாதையை தர முடியுமோ அதை நாங்கள் நிச்சயமாக தருவோம் என்பதை பற்றி எல்லாம் எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்திருக்கின்றார். உங்க எல்லாருக்கும் தெரியும், மதுரையில் இன்னைக்கு திமுகவுடைய பொதுக்குழு நடக்கிறது. அந்த பொதுக்குழு பற்றியான செய்திகளை எல்லாம் தாண்டி எடப்பாடியார் சீட்டு ஒதுக்குனதை பற்றி விவாதம் நடத்துறாங்கன்னா எல்லா பத்திரிகையாளர்களும் வந்து எடப்பாடி பழனிசாமி தப்பு பண்ணிட்டார் என்று கதறுகின்றார்கள் என்றால், எடப்பாடி பழனிசாமி இந்த சீட்டு ஒதுக்குனதிலேயே தமிழகத்தை திரும்பி பார்க்க வச்சிருக்காரா இல்லையா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.